ராஜேஷ் முருகேசன் இசையில் சபரீஷ் வர்மா பாடிய ஒரு துள்ளலான
இரு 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 சூப்பர் பாடுறா. டேய் சூ டேய் ஏ செம்ம பாடுறா. டேய் வாடா ஆடுவாடா. டேய் டேய் வாடா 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 வாடா.
ஓனாங்கூடலாம் நான் ஆட மாட்டேன்.
போடா.
சுருக்கருக்கா முக்கா முழம் போட்டே மாறி கொழந்து கபத்திலு மாட்டி புடிச்சு பிஸ்தாசு மாக்கிரா சோமாரி ஜமாக்கிராயா பிஸ்தாசு மாக்கிரா சோமாரி ஜமாக்கிராயா. சுருக்கருக்கா முக்கா முழம் போட்டே மாறி கொழந்து கபத்திலு மாட்டி புடிச்சு பிஸ்தாசு மாக்கிரா சோமாரி ஜமாக்கிராயா பிஸ்தாசு மாக்கிரா சோமாரி ஜமாக்கிராயா. டமாலே டமா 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 டமாலே டமா டனக்கு நக்கன டே டே டஸ்க்கு நக்கன டே டே தண்டனக்கா டனக்கனக்கா டே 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 டே.
இவன் வேற இஷ்டத்துக்கு குடிக்கிறது இஷ்டத்துக்கு.
நம்ம கிட்ட இவ்வளவு பணம் இருந்தும் நம்ம உயிரை காப்பாற்றிக்க முடியலையே. அப்படியே மீறி பணத்தை எடுத்தாலும் இவனுங்க என்னை அடிச்சே கொன்னுடுவானுங்க.
டேய் எந்திரா எந்திரண்ணா சுட எந்திரா உண்டு குத்தி விட்டுறா. எந்திரா எந்திரண்ணா எந்திரா. டேய் கணேச என்னடாச்சு என்னாச்சு? டேய் கணேச டேய் வேலை இவனுக்கு காய்ச்சல் அடிக்குதுடா. டேய் டேய் வாங்கடா வந்து காப்பாத்துங்கடா.
இந்த சூப்பர் ராஜா கிட்ட ஆட்டையை போட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போலாமா?
ஓசில டீயும் குடிச்சிட்டு செலவுக்கு காசும் கேட்பீங்களா?
உங்ககிட்ட கேட்க மாட்டேன், மூடு.
ச்சே, நம்மக்கிட்ட இவ்வளோ பணம் இருந்தும் கணேஷை ட்ரீட்மெண்ட் பண்ண முடியல. மீறி பணத்தை வெளியில் எடுத்தா இவனுங்க சந்தேகப்படுவானுங்க.
டேய் செல்வம், அவசரப்படாத. எவன் செத்தா உனக்கு என்ன?
டேய் அவனை ஹாஸ்பிட்டல் கூட்டு போங்கடா, வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
டேய் வெங்கட்ராமா, அவசரப்பட்டு இறக்கம் காட்டாத. தர்மத்துக்காகவே கட்டினதாண்டா தர்மாஸ்பத்திரி. ரெடிமேடா ஒரு சென்டிமெண்ட்டை போட்டு வை.
ஏண்டா?
இல்ல மச்சான், அவன் ஃப்ரெண்ட்ரா, அவனை காப்பாத்தி அனுப்புடா, ஏதோ ஹெல்ப் பண்ணுங்கடா. Hi Rosie, good morning. என்ன லவ் லெட்டரா?
இல்ல, பால் கணக்கு.
எழுது எழுது. I love you. Okay okay.
என்னடா சாவு வீடு மாதிரி உட்காந்துட்டு இருக்கீங்க? என்னாச்சு?
அவனுக்கு காய்ச்சல் அடிக்குதுமா, ஹாஸ்பிட்டலுக்கு போடானா போக மாட்டேன்றான். இவனுங்களும் ஒருத்தனும் கூப்பிட்டுட்டு போக மாட்டேன்றானுங்க.
ஐயோ டேய் கணேஷ், என்னடா ஆச்சு? வேலு இங்க வா. ஜுரம் அதிகமா இருக்கு, ஒரு ஆட்டோ கூட்டிட்டு வா.
ஆ சொல்லு ரோசி.
இவன் ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போங்க. உடம்பு அனலா கொதிக்குது, செத்து கித்து போயிட போறான்.
என்ன காசு ஐயோ அவன்கிட்ட கொடுக்காத, அந்த மாதிரி கொடுக்காத, இதை கொடுக்காதம்மா, ஐயோ கொடுக்காத கொடுக்காத.
இந்தா, இதுல ரெண்டாயிரம் ரூபாய் இருக்கு, ஹாஸ்பிட்டல் செலவுக்கு வச்சுக்க. ஏதாவது தேவைன்னா ஃபோன் பண்ணு, ஓகேவா?
ஐயோ சொல் கேட்க மாட்டேங்கிறானே.
தோ தோ இப்போ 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 கூட்டின்னு வர ரோசி.
டே இந்த பாரு, டே இந்த பாரு, ஏ இந்தம்மா நல்ல பையன்டா. இந்த சரக்கு அடிக்காதடா அடிக்காதடான்னு பல வாட்டி சொல்லி பிறகு அடிச்சிருக்கேன். டே ஆட்டோ பிடிச்சடா அவன். ஏ வாடா வாடா வாடா, டேய் தூக்குடா தூக்குடா, டேய் சொல்றேன், டேய் தூக்குடா, டேய் நீ காலப்படி, டேய் நீ கையப்படி, டேய் மண்டே பிடிடா, மண்டையில நிறைய முடியாத வச்சுக்கோ.
டேய் சீக்கிரம் தூக்கிட்டு வாங்கடா அவனை. வாடா வாடா வாடா, மெதுவாடா மெதுவாடா.
தூக்குடா தூக்குடா உள்ள தூக்கு, ஏத்து செத்துக்குன்னா போட்டு போறாடா. டேய் நீ கூட நீ எங்கடா போற?
இந்தாண்ணே நூறு ரூபாய். போற வழியில ஏதாவது தர்மாஸ்பத்திரி வாசல்ல இந்த நாயை தூக்கி போட்டு போயிடுங்க.
துரோகிங்களா, உருப்படவே மாட்டேங்கடா.
ஆ போட்டேன் போட்டேனே.
டேய் வேலு, ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தா நூறு ரூபாய் தான் கொடுக்குறேன்.
டேய் உனக்கு சரக்கு அடிக்கணுமா வேணாவா?
ஆமாடா, டேய் நீ சூப்பர், ஆமாடா.
அப்போ கிளம்புங்கடா.
நமக்கு
வாங்க வாங்க வாங்க.
டேய் டேய் இல்லைங்கடா.
நாங்களா போய் குடிக்க போறோமே. டேய் இந்த பக்கம் நீ இந்த பக்கம் வந்து வச்சுக்கவே, சாணியில அடிப்படா, சாணியில அடிப்பேன்.
டேய் என் கடை பாக்கியாவது கொடுத்துட்டு போங்கடா. டேய் டேய் ஏய் டேய், அட பாவிங்களா, நீங்க நல்லா இருப்பீங்களா?
ஓடு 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 ஓடுறா. டேய் மாப்ள,
அந்த காசை குடிச்சு தானே காலி பண்ண போறீங்க.
இந்தாங்க போங்க.
தலையை காட்டுங்க. என்னப்பா ஒரே சரங்கும் பொண்ணுமா இருக்கு, ரத்தம் ஊத்திக்கிட்டு இருக்கு. போய் முதல்ல மொட்டை அடிங்க போங்க.
ஐயோ அதெல்லாம் முடியாது சார்.
ஏன் முடியாது?
அடுத்த வாரம் கல்யாணம் சார்.
நீ உயிரோட இருந்தா தானே கல்யாணம் பண்ண முடியும்.
என்ன சார் சொல்றீங்க?
சரங்கு அதிகமா இருக்கு, பிளட்டு ஊத்திக்கிட்டு இருக்கு, ஜன்னி வந்து செத்து போயிடுவ.
இப்போ நான் என்ன சார் பண்றது?
முகாம் இருக்காங்க, அங்க போய் மொட்டை அடிச்சிட்டு வா போ.
இது என்னடா அது நூதன டெக்னிக்கா இருக்கு.
எத்தனை முட்டை? நூற்றி இருபதா?
ஆமாண்ணே.
உந்து எத்தனை?
எழுபத்தி மூணு.
எழுபத்தி மூணு. இந்தா.
சரி வரண்ணே.
கிளம்பு.
முடி நல்லா இருக்குண்ணே.
எத்தனை கிலோ இருக்கு?
ஆறு கிலோ இருக்கு.
அஞ்சு லட்சத்தி நாற்பதாயிரம் ஆச்சு. எடுத்துட்டு வா போ.
நாற்பதாயிரம் குறைச்சிக்கிட்டு ரவுண்டாக வாங்கிக்கங்கண்ணே.
ம் சரி, போய் எடுத்துட்டு வா போ. எல்லாம் நல்ல நோட்டு தானே?
ஆமாம்.
கொடு. ம் சரி, உங்கள் வீட்டில் எத்தனை பொம்பளைங்க?
ஆறு பேர்.
ம் இந்தா இந்த ஷாம்பை தேய்ச்சி குளிக்க சொல்லு.
அவங்க ஆல்ரெடி திருப்பதி போயிட்டு வந்துட்டாங்க.
ச்சே, நாராயணன் முந்திக்கிட்டானா? ம் என்னை விட ரொம்ப ஸ்பீடாக தான் இருக்கான். ஷாம்பில் ஆசிட் கலந்தது நல்லா தான் ஒர்க் அவுட் ஆகிருக்கு. ம்
இந்த ஊர்ல தான் கொலை கொள்ளைன்னு எவிடன்ஸே இல்லாம பல குற்றங்கள் நடந்துகிட்டு இருக்கு. நடக்கிற சம்பவத்துக்கெல்லாம் ஆதாரமே இல்லை. இதனால அப்பாவி மக்கள் பாதிக்கப்படுறாங்க. இதனால சில பேர் மன உளைச்சல்ல தற்கொலையை செஞ்சுக்கிறாங்க. படிக்காத குற்றவாளி கூட ஏதாவது ஒரு ஆதாரத்தை விட்டுட்டு போவான். இதெல்லாம் படிச்ச இளைஞர்கள் செய்யற வேலை. சட்டத்துல இருக்கிற நுணுக்கங்களை தெரிஞ்சுக்கிட்டு தடயமே இல்லாம குற்றங்கள் செய்யறதுல நம்பர் ஒன் கிரிமினல்ஸா இருக்காங்க. அந்த கிரிமினல்ஸை கண்டுபிடிச்சு அழிக்கிறதுக்காக தான் டிபார்ட்மெண்ட் உங்களை ஸ்பெஷல் டியூட்டி கொடுத்து இங்க அனுப்பியிருக்கு. இதை பாரு ஆஸ்டின், நீ போலீஸ் வேலைக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சூப்பர் ராஜா கிட்ட எல்லாமே சொல்லியிருக்கேன். நீ அங்கேயே தங்கிக்கலாம்.
Okay sir.
By the by, இந்த ஆபரேஷனை சக்சஸ் ஆக்கணும்.
Okay sir.
சொர்க்கமே என்றாலும்
டேய் டேய் டேய், என்னடா கண்ணு தெரியல?
நம்ம ஊர்ல எலெக்ஷன்ல யாரா ஜெயிப்பா?
வண்டியை நேரா டீ கடை உள்ள விடு, போய் ஓரமா விடுறா.
வந்த உடனே
டீ கடனும் நீ தான் சொல்லிட்டு தெரிஞ்சுட்டு இருக்க.
டேய் சண்டை போடாதீங்க, போங்கடா.
நடுப்பக்கம் பாத்தியா என்ன போட்டிருக்குன்னு பாரு.
அட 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 அடா, என்ன அழகு.
ஏய் போடா.
டேய் ஒரு டீ போடுறா.
சரிடா சரிடா, பாத்துக்கலாம்டா. யாரா இவன் டீ குடிக்க பெட்டி பிடிக்க வரான்?
வாங்க தம்பி, வாங்க வாங்க வாங்க. உங்களை பத்தி ஐயா எல்லாம் சொன்னாங்க. நீங்க தங்குற இடம் இதான். உட்காருங்க, இதை உள்ள வச்சுட்டு வரேன்.
வாங்கண்ணே.
டேய், இந்த பேக்கெல்லாம் உள்ள வை.
இவன் பார்வையே சரியில்லையே. ம்
கன்ஃபார்மாக இவனுங்க கிரிமினல் தான். இவனை பார்த்தா தீவிரவாதி மாதிரியே இருக்கான், டவுட்டே இல்லை.
டீ சாப்பிடுங்க. டேய் தம்பி, டீ ஒன்று கொடுப்பா அவருக்கு. டேய் ஓனா, இவர் எனக்கு வேண்டப்பட்டவர். இனிமே இவர் இங்கே தான் தங்குவார். போலீஸ் வேலைக்கு முயற்சி பண்றாரு.
அதுக்கு இங்க எதுக்கு வந்தாரு? நீ என்ன போலீஸா?
டேய், நீ கூட தான் பார்க்கறதுக்கு திருட மாதிரி இருக்க, ஆனா இன்ஜினியர் மாதிரி ட்ரெஸ் பண்ணல. போடா.
ஏன்னா டே விடுறா.
போடா மொக்க, என்ன முறைக்கிற போ. நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்கிறாங்க. அவரு நானு நல்ல ஃப்ரெண்டு மாதிரி அப்பப்ப அடிச்சுக்கிடுவோம், பேசிக்கிடுவோம்.
டேய் தம்முகுரா குட்ரா.
ம்
அவன் ஏன்டா எங்க ஓடிக்கிட்டு இருக்கான்?
அவன் ஓடுகளையா இருப்பான், அதான் எப்ப பார்த்தாலும் ஓடிக்கிட்டே இருக்கேன். ம்
டேய், இப்படி ஓடுறான்னா இது போலீஸ்க்கான ட்ரைனிங்டா.
என்னடா காலங்கத்தில் ஆரம்பிச்சிங்களா?
காலங்காத்தால வராம பின்ன இதுக்காண்டி நடுராத்திரில வந்து உட்கார முடியும்?
உங்களெல்லாம் திருத்தவே முடியாதா?
இவெல்லாம் போலீஸ்ல சேர்ந்து என்னத்தடா கழட்ட போறான்?
சேர்ந்தவங்களாம் என்னத்தை கழட்டினாங்களோ அதை தான் இவனும் கழட்டுவான்.
டேய் வாங்கடா போலாம்.
ஆ ஆஹா.
டேய் வேலு.
ஆ ஆ ஒரு நிமிஷம்.
டேய், உன்னை தேடி மீட்டர் வந்திருக்கான் பாருடா.
ஆ அண்ணே உட்காருங்கண்ணே. என்னண்ணே திடீர்னு?
நான் வேலு, வீட்டு பக்கம் ஆளே காணோம், ரொம்ப பிஸியா?
ஆ அண்ணே, நீங்க இருக்கிற ஊர்ல நீங்க மட்டும் தானே பிஸியா இருப்பீங்க.
பணத்தை வாங்கினா கரெக்டாக திருப்பி தர தெரியுமா? அதான்டா உங்ககிட்ட பிடிச்சிருக்கு. உனக்கு எவ்வளோ பணம் வேணும்னாலும் அண்ணங்கிட்ட கேள்.
அண்ணே, இந்த ஊர்ல யார்கிட்டயும் பணம் இல்லைண்ணே, எல்லா பணமும் உங்ககிட்ட மட்டும் தானே இருக்கு.
என்ன சொன்ன?
ஆ டீ சாப்பிடுங்கண்ணே. டேய் அண்ணனுக்கு டீ குடுறா.
டேய் அண்ணனுக்கு ஒரு ஸ்பெஷல் டீ போடு.
இவன் எதுக்கு பொங்குறான்?
குடுறா, உட்காந்துங்கிறாரு.
அண்ணன் இந்தாங்கண்ணே.
ஓவரா விளையாட்டுறானுங்களே, ஏதாவது பெருசா பண்ண போறானுங்களோ? நமக்கு தெரியாம இப்படி கண்டுபிடிப்போம்.
சாப்பிடுங்கண்ணே.
வேலு, என்ன மாதிரி ஒழுங்காக பிஸ்னஸ் பண்ணு.
ஆ சரிங்கண்ணே. என்ன டிரைவர் வரலையா? ஆ சரிண்ணே சரிண்ணே.
டேய் வேலு, என்ன ஜிங்கிடா உங்ககிட்ட பேசிட்டு போறான்?
டேய் மூடின்னு உக்காரா, அவன் ஒரு வீணா போனவன்.
டேய் இங்க வர்றா. டேய் வேலு, நீ ஏன் வேலை வெட்டி இல்லாம சுத்திக்கிட்டு இருக்க? விக்கு மண்டெல்லாம் ஒரு ஆளுன்னு அவங்கிட்ட பணத்தை வாங்கிட்டு என்னடா பண்ணிட்டு இருக்க? அப்படி என்னடா பண்ற?
டேய் நேரம் வரும்போது சொல்றேன்.
போடா.
எனக்கும் ஒரு பத்து லட்சம் வாங்கி கொடுறா வேலு.
ஒண்ணு நானே இருக்கணும், இல்ல பர்சனாலிட்டி இருக்கணும். உங்ககிட்ட ரெண்டுமே கிடையாது. சத்தியமா அவன் உங்களுக்கு எல்லாம் பணமே தரமாட்டான்.
யோ ஒரு டீ ஒன்று படியா ஃபர்ஸ்ட். இந்த பாரு வேலு, நீ இப்படியே போயிட்டு இருந்தேன்னா நாங்க யாருமே உன்கிட்ட பேச மாட்டோம். எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்றா, சொன்னாதானே நாங்க ஏதாவது ஒண்ணு பண்ண முடியும்.
மவனை டீ சூடா இருந்தாதான் நான் உனக்கு காசு தருவேன் சொல்லி போட்டேன்.
டேய் டேய் டேய், அந்த டீயை, டேய் அந்த டீயை போய் குடிக்கிற அறிவு கட்டவனே.
என்னடா டீ சூடு இல்ல ஒண்ணு இல்ல. டேய் இங்க வர, சூடு இருக்காடா?
டேய், ஏன் மேல படுத்து பாரு உங்க மேல.
சூடு இருக்காடா? சூடு இருக்கா? இல்ல இல்ல இருக்குடா.
ஆமாடா இருக்குடா.